வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம் உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நமக்கே தெரியும். ஸோ ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு வேலையை முழுவதுமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு, ஏன் படிக்கிறது கூட கண் பார்வை திறனானது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் இன்றைய கண் பார்வை திறன் வந்து பல்வேறு விதமான காரணங்கள் மூலமாக மங்கி போகக்கூடிய ஒரு பிரச்சனையில் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது, முதுமை வயசாகக்கூடிய காரணத்தினாலும் கண்கள் சார்ந்த பிரச்சனை ஏற்படுவது, ஜெனட்டிக் ரீசன்ஸ் அப்படின்ற அந்த மரபு வழி உள்ளிட்ட காரணிகள் கூட பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ந்து வரக்கூடிய உலகத்தில் வந்து ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதையும் இரவு நேரங்களில் அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் வரும். இவை அனைத்தும் கண்களில் வந்து அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா கண் பார்வை திறன் உங்களுக்கு கூர்மையாக இருக்கும் அப்படின்னா சிட்ரிக் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், எலுமிச்சை பழம் இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கண்களுக்கு நன்மை தரக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் ஏஎம்டி டீஜெனரேஷனை எதிர்த்து வந்து உங்களுக்கு போராடும். அதே சமயம் தினசரி உங்களுடைய உணவுகளை நீங்கள் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நீங்கள் தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் உங்களால் வைத்திருக்க முடியும். ஸோ இந்த சிட்ரஸ் பழங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண் வீ கண்களில் ஏற்படக்கூடிய வீங்கிய தோற்றம், வீக்கம், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா கண் பார்வை திறனை கூர்மை பெற வைத்துக் கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கக்கூடியது தான் இந்த முழு தானியங்கள். இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்கு, நியாசின் சத்து தான் இருக்குது.
இதன் மூலம் கண்புரை, வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தெல்லாம் நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதை குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது நமக்கு தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இந்த முழு தானியங்கள் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்களில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர் கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதிலையும் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ மீன்கள் சாப்பிடும்போது எப்போதுமே கண் பார்வை திறனை அதை கூர்மைப்படுத்தும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால நீங்கள் குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை மட்டுமே மீன் சாப்பிடுங்க. ஒரு அட்வைஸ் என்னன்னா, நீங்கள் அதிகமான எண்ணெயெல்லாம் மீன்கள் கூட சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும் போது தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் மீன்கள் வந்து கண் பார்வையை உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த உணவு. முட்டையில் அடங்கிடக்கூடிய vitamin A, lutein, zeaxanthin, zinc சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் உள்ள புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது இந்த கண் கருவளையங்கள், சுருக்கங்கள், இந்த வீங்கிய கண்களில் தோற்றம், அதெல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்குமே முட்டை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கண் பார்வை திறனையுமே முட்டை வந்து உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தும். ஸோ முட்டைகளை எல்லா வடிவங்கள்லையுமே நம்ம எடுத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து அவித்த முட்டைகள் எடுத்துக்கொள்வது மட்டும்தான் நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்த பொறுத்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, அதே போல் பச்சை முட்டையை அப்படியே எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் உடச்சி எடுத்துக்கிறது, இது எதுவுமே உங்களுக்கு நல்லது கிடையாது. நுண்ணுயிர் தொற்றுகள் தான் இந்த மாதிரி முறைகளில் முட்டையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து விலகி நன்மைகளை மட்டுமே முட்டைகள் மூலமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஆவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நீரில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கிட்டீங்க, அந்த அவித்த முட்டைகளை முட்டை குழம்புகளையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண் பார்வை திறன் வந்து உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண் பார்வை திறன் மேம்படுவதற்கு பாதாம் பருப்பு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. அதுலேயும் பாதாம் பருப்புகளை பார்த்தீங்கன்னா விட்டமின் இ அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு வந்து நம்மளுடைய கண்களில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து சேதமடையாமல் முன்னாடியே பாதுகாக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பத்து பாதாம் பருப்பு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சிங்களேன். ஸோ அந்த குறைந்தது அந்த பத்து பாதாம் பருப்பில் ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதம் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுடைய கண்கள் இருக்கக்கூடிய திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடியே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். அதே போல் இரும்பு சத்தை வந்து நீங்கள் விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ஸோ அது போல ஒரு உணவு தான் பாதாம் பருப்பு. மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியையுமே உங்களுக்கு வந்து குறைக்கும்.
பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீரில் இன்றைய இன்னைக்கு இரவு நீங்கள் நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு கூட அந்த பாதாம் பருப்பை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதன் மூலமாக ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு விரைவாக உறிஞ்சப்படும். எவ்வளோ சராசரியாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்திலிருந்து எட்டு பாதாம் பருப்புகள் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொண்டாலே போதுமானது. ஸோ இந்த அளவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்குமே மாறுபடக்கூடியது தான். ஆனால் அதிகபட்சம் ஐந்துலேருந்து எட்டு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த பாதாம் பருப்பு ஊட்டச்சத்து உங்களுக்கு வந்து விரைவில் கொடுத்து கண் பார்வை திறனை வந்து கூர்மைப்படுத்தும். கண் பார்வை திறன் மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம அதிகம் எடுத்துக்கொள்ளணும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமியினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை குறைக்கிறதுக்கு கேரட் ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பல பேர் சொல்லியிருப்பாங்க, கேரட்டை நீங்கள் வந்து ஜூஸாக எடுத்துக்கோங்க, பச்சையாக எடுத்துக்கோங்க, அதுதான் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை வந்து பச்சையாக சாப்பிடுவதை காட்டிலும் சமைத்து எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்படும், கழிவுகளும் முறையான முறையில் வெளியேற்றப்படும், மருத்துவ நன்மைகளும் உடனே கிடைக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் கேரட்டை வந்து சமைத்து சாப்பிடுங்க, அன்றாடம் சமைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். எண்ணெயெல்லாம் அதிகமாக சேர்க்காம குறைவாக வந்து போதுமான அளவுக்கு நீங்கள் சமைத்து எடுத்துக்கோங்க. அதே போல் பச்சையாக உங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது அப்பப்போ வந்து சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு தடவை கேரட்டை ஜூஸாகவும் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண் பார்வை திறனை வந்து கூர்மை பெற வைத்துக் கொள்ளலாம். கண் பார்வையை மேம்படுவதற்கு நீங்கள் பச்சை இலை காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளணும். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. ஸோ இந்த கிரீன் வெஜிடபிள்ஸில் வந்து லூடின் இருக்குது. இந்த லூடின் வந்து ஒரு மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. இது என்ன பண்ணும் அப்படின்னா கண் சருமங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை வந்து உங்களுக்கு தடுக்கிறதோடு உங்களுடைய கண்கள் செல்கள் வந்து சேதமடையாமல் பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையும் வந்து தடுக்கிறது. இதுக்கு நீங்கள் கேழ்கூரை, கேழ்கீரை, முட்டை கோசு, நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, இது கூட வந்து சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட நீங்கள் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தினமும் நீங்கள் வெஜிடபிள் சூப்பு, காய்கறி வடிசாறு எடுத்துக்கணும், பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கொள்ளணும். வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் கண் பார்வை திறனானது உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தப்படும். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை திறன் உங்களுக்கு கூர்மை பெறும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு நீங்கள் நீர் குடிக்க வேண்டியது அவசியம். போதுமான நேரம் உறக்கம் வேண்டியது உங்களுக்கு அவசியம். அப்போது போதுமான அளவுக்கு நீர், உறக்கம் அது வந்து கரெக்டான லெவல் இருக்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ தான் கண் பார்வை திறன் உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். ஒருவேளை இதெல்லாம் இல்லை, அதே போல் ஊட்டச்சத்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு மங்கலான பார்வை, கண்கள்லேருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது உடனடியாக நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். ஏன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் நம்மளுடைய அது கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு அந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம கொண்டு போயிடும். ஸோ இதனால் ஊட்டச்சத்தில் இருக்கக்கூடிய உணவுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல் வந்து உறக்கம், தண்ணீர் போதுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் நிறைய உணவுகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். வெளியே போகும்போது கண்களை பாதுகாக்கக்கூடிய கவச நடைமுறைகளை வந்து மேற்கொள்ளுங்க. அப்போ தான் கண் பார்வை திறனானது கூர்மையாகவே இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது. நீங்களும் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.